Hi friends, welcome to our channel Kalam Stream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான்கில் ஒன்று சொல் அப்படின்னு இருக்கக்கூடிய Current Affairs தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, நாலும் அஞ்சும் ஆல்ரெடி பார்த்தாச்சு. ஆறாவது கேள்வி பார்க்கலாம். உலகின் மிகவும் வலிமையான உணவு பால் பொருட்களுக்கான பிராண்டுகள் பட்டியலில் இந்தியாவின் எந்த நிறுவனம் முதலிடம் பிடித்துள்ளதாக பிராண்ட் ஃபைனான்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு நாலு ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்றதை பார்த்துருவோம். ஸோ ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் அமுல் நிறுவனம். அமெரிக்க நாட்டின் மூன்றாவது உயரமான சிலை என்ற பெருமையை பெற்றுள்ள ஸ்டேட் ஆஃப் யூனியன் என்று அழைக்கப்படும் யாருடைய 90 அடி உயர சிலை டெக்சாஸ் மாகாணத்தில் சமீபத்தில் திறக்கப்பட்டது அப்படின்றது நம்மளுக்கு அடுத்த கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஹனுமனுடைய சிலை தான் இப்போ ரீசெண்டாக திறந்திருந்தாங்க. சர்வதேச T20 அரங்கில் ஒரே ஓவரில் 39 ரன்கள் விளாசி உலக சாதனை படைத்த வீரர் டேரியஸ் விசர் எந்த அணியைச் சேர்ந்தவர்? இது உங்களுக்கான கேள்வி. கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.